நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுடைய திட்டம் என்ன, எதுக்காக இந்த வேலையை செய்றீங்க அப்படிங்கிற எல்லா விஷயம் எங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டு மாணவர்கள் மேல, தமிழ் மக்கள் மேல, தமிழ் மொழி மேல உங்களுக்கு எந்த அக்கறையுமே கிடையாது. ஆனா திட்டமிட்டு திருட்டுத்தனமா பின்வாசல் வழியா ஒட்டுமொத்தமா இந்திய கொண்டாந்து திணிக்கிறதுக்கு நீங்க போடக்கூடிய ஐடியா எங்களுக்கு தெரியும் அப்படின்னு நாலு பக்க அறிக்கை தமிழ்நாடு முதலமைச்சர் வெளியிட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முதலமைச்சராக வாய் திறந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கர்நாடகா முதலமைச்சர் சீதாராமையா, தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, இப்படி ஒவ்வொருத்தராக வாய் திறந்து இந்த மோடி அரசாங்கத்தை குறி வச்சிருக்காங்க. இதுக்கு பயந்து இரவோடு இரவா தமிழ்நாடு கவர்னர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. தமிழ்நாடு முதலமைச்சர் விட்ட அறிக்கை என்ன, அதுக்கு பிறகு சீதாராமையாவும் ரேவந்த் ரெட்டி விட்டிருக்கக்கூடிய அறிக்கை என்ன, இதை கண்டு பயந்து எதுக்காக ஆர் என் ரவி இப்படி ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காரு? தேவையில்லாம நாம இப்படி பேசிட்டோமோ அப்படின்னு அமித்ஷாவே நினைக்கிற அளவுக்கு அமித்ஷா பேசின ஒரு வாசகத்தால ஒட்டு மொத்தமாக தென்னிந்தியா இன்னைக்கு ஒன்னா திரண்டு நின்றுருக்கு. ஜக்கி வாசுதேவோட ஆசிரமத்துக்கு வந்து சிவனை வழிபட்டுட்டு அமைதியா போயிருக்கலாம் அமித்ஷா. ஆனா தேவையில்லாம தென்னிந்தியா குறித்தும், அது மட்டும் இல்லாம இந்த மோடி அரசாங்கத்தினுடைய அடுத்த முக்கியமான திட்டம் குறித்தும் ஒரு பொய்யான, ஒரு மலுப்பலான, உண்மைக்கு புறம்பான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி வசமா மாட்டிக்கிட்டாரு. மொத்த தென்னிந்தியாவும் இன்னைக்கு திரண்டு நிக்குது. அப்படி அமித்ஷா சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன, அதுக்கு தென்னிந்திய மாநிலங்கள் கொடுத்திருக்கக்கூடிய எதிர்வினை என்ன? மோடியையும் பாஜகவையும் இந்துத்துவாவையும் நேரடியாக எதிர்க்கிறதுக்காக பீகார், ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், ஹரியானா, ராஜஸ்தான் இப்படி எல்லா மாநிலங்களும் அடுத்தடுத்து களத்துக்கு வர்றாங்க. ஒவ்வொருத்தரா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பேச்சுக்கான முக்கியமான புள்ளி எங்க இருந்து துவங்குதுன்னா தமிழ்நாட்டில இருந்து துவங்கி இருக்கு. தமிழ்நாடு பத்த வச்ச நெருப்பு வட இந்தியா முழுக்க இப்ப பரவிக்கிட்டு இருக்கு. குறிப்பா பஞ்சாப் முதல்வர் வெளிப்படையாவே பேசிட்டாரு. அப்போ தமிழ்நாடு பத்த வச்ச நெருப்பு மோடி அரசாங்கத்தை ஒட்டுமொத்தமாக முடிக்க போகுது. இதை தெரிஞ்சுக்கிட்ட மோடி விடிய விடிய உட்கார்ந்து மீட்டிங் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. தேவையில்லாம கை வச்சிட்டோமோ, இது இவ்வளவு பெரிய பிரச்சனையா மாறுன்னு நம்ம எதிர்பார்க்கலையோ அப்படின்னு விடிய விடிய கதற விட்டுருக்கு தமிழ்நாடு அரசு. வணக்கம், இது Madras Review. நான் உங்கள் சத்யராஜ். தமிழ்நாட்டு அரசியல் வரலாறு இது ஒரு மிக முக்கியமான ஒரு தருணம். நேரடியாகவே பாஜக மோடி அரசாங்கம் இந்திய தமிழ்நாட்டுக்குள்ள எப்படியாவது திணிச்சாகணும் அப்படிங்கிறதுக்காக பல புறவாசல் வழியாக, பல ரூட் வழியாக தமிழ்நாட்டுக்குள்ள வர்றதுக்கு முயற்சி பண்றாங்க. கடந்த நூறு ஆண்டுகளாக இந்தி தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அரணாக தமிழ்நாடு இந்த இந்திக்கு எதிராக சண்டை போட்டிருக்கு. இந்த சண்டையை ஒட்டு மொத்தமா இல்லாம பண்றதுக்காக நமக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காம நம்மளை மிரட்டி மும்மொழி கொள்கையை ஏத்துக்க வைக்கிறதுக்கான வேலைகள் தான் கடந்த பதினஞ்சு நாளாக நடந்துட்டு இருக்கு. அதுக்கு நேர் எதிராக தமிழ்நாடு அரசாங்கம் உங்க நிதியே எங்களுக்கு வேண்டாம், நீங்க ரெண்டாயிரம் கோடி தர்றதுக்கு யோசிக்கிறீங்களா, நீங்க பத்தாயிரம் கோடி கொடுத்தா கூட நாங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்க மாட்டோம், இந்தியை ஏத்துக்க மாட்டோம், புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு உறுதியான நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. கடந்த நூறு ஆண்டுகளாக பல கட்டமாக தமிழ்நாட்டில் மொழிப்போர் நடந்திருக்கு. அந்த மொழிப்போரினுடைய மிகப்பெரிய ரிசல்ட் என்ன அப்படின்னா, நாம இந்தியை ஏத்துக்காத இந்த தமிழ் கலாச்சார பண்பாடை தனித்துவமா பாதுகாத்த ஒரு விஷயம்தான். இதுக்கு நேர் எதிராக ஹிந்தியை எப்படியாவது திணிக்கணும், சமஸ்கிருதத்தை எப்படியாவது திணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல ரூட்டை போடுறாங்க. அதுக்கு ஒரு முக்கியமான ரூட்டு தான் இவங்க வச்சிருக்கிறது புதிய கல்விக் கொள்கை. இந்த புதிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் மூணு மொழியை கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிக முக்கியமான அஜெண்டாவை வந்து இதுக்குள்ள திணிச்சு அதை நம்ம தலையில கட்டுறாங்க. அது மிக மிக தெளிவா தெரிஞ்ச தமிழ்நாடு அரசு என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுங்க, ஆனா நாங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்க மாட்டோம், எங்களுக்கு தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு போதும் அப்படின்னு உறுதியா இருக்காங்க. ஆனா மோடி அரசாங்கம் சொல்லுது, இல்ல இல்ல நீங்க இதுல கையெழுத்து போட்டாதான் நாங்க பணம் தருவோம் அப்படிங்கிறாங்க. இதுல அப்படின்னு எதை சொல்றாங்க அப்படின்னா, இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் திட்டத்துல. இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் திட்டம் அப்படிங்கிறது வேற ஒண்ணும் கிடையாது, மத்திய அரசாங்கத்தால கொண்டு வரப்பட்ட ஒரு கல்வி திட்டம். இந்த கல்வி திட்டத்தின் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்கூல்களை தேர்வு செஞ்சு அதுல புதிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில மும்மொழியை திணிக்கிற வேலை தான் அவங்க பண்ண போறாங்க. இந்த மும்மொழி திணிப்பை நம்ம ஏத்துக்க முடியாது அப்படிங்கிறதான் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடா இருக்கு. குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து இது குறித்து ஒரு நாலு பக்க அறிக்கையை வெளியிட்டாங்க. இந்த நாலு பக்க அறிக்கையை வெளியிட்ட உடனே ஒட்டுமொத்தமாக தெலுங்கானா, பஞ்சாப், கர்நாடகான்னு ஒவ்வொரு முதலமைச்சராக இந்த அறிக்கைக்கு ஆதரவாக நேரடியாகவே மோடி அரசாங்கத்தை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிரச்சனையினுடைய துவக்க புள்ளி எங்க இருக்கு அப்படின்னா, கடந்த பதினஞ்சு நாட்களாகவே தமிழ்நாடு அரசாங்கம் நாங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்க மாட்டோம், அபிஷியலா பாலிசியா ஏத்துக்க மாட்டோம் அப்படிங்கறத உறுதியா நின்னாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் வெளியிட்ட இந்த அறிக்கை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தமிழர்களுடையது. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒரே நிலைப்பாட்டில் இருக்காங்க, எக்ஸப்ட் பாஜக. இந்த பாஜக மட்டும்தான் பாத்தீங்க அப்படின்னா இல்ல இல்ல இந்தி திணிக்கணும், இந்தி படிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்தி சமஸ்கிருதம் அப்படின்னு வரும்போது பாஜக எந்திரிச்சு வந்து நின்றுவாங்க. அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன்லாம் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம, தமிழ் மொழி மேல அக்கறையே இல்லாம எப்படியாவது இந்த தமிழை அழிச்சு ஒழிஞ்சிட்டு ஹிந்தியை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகவே பாஜக கூட போய் ஜால்ரா போட்டு நிக்கிறாங்க. அந்த ஒரு கட்சியை தவிர்த்து மீதி எல்லாரும் உறுதியா ஒரு விஷயத்துல நிக்கிறாங்க. இங்க தமிழ் மட்டும்தான் இருக்கும், இது தமிழ் மண், இது தமிழ் மக்களுடைய மண், இங்க தமிழ் மொழி மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் பின்னாடி அத்தனை கட்சி இன்னைக்கு அணி திரண்டு நிக்கிறாங்க. இது தமிழ்நாட்டோட நிக்கல. தமிழ்நாடு அரசாங்கம் நாலு பக்க அறிக்கை கொடுத்த உடனே இந்த நாலு பக்க அறிக்கையை படிச்சு பார்த்துட்டு நேரடியாகவே பஞ்சாப் முதல்வர் புதிய சட்டம் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம கர்நாடகா முதலமைச்சர் சட்டம் போடுறாங்க. அது மட்டும் இல்லாம தெலுங்கானா முதலமைச்சர் சட்டம் போடுறாரு. ஒவ்வொருத்தராக மோடி அரசாங்கத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக தென்னிந்திய மாநிலங்கள்ல சட்டம் உருவாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. வட இந்தியால குறிப்பா பஞ்சாப் மாதிரியான மாகாணங்களையும் புதிய சட்டங்கள் வருது. முதல்ல இந்த நாலு பக்க அறிக்கையில என்ன இருக்கு அப்படின்னா, ரொம்ப சிம்பிளா சொன்னா நேரடியாகவே வந்து அந்த அறிக்கையில சொல்லப்பட விஷயம் என்ன அப்படின்னா, இந்தி மொழி அப்படிங்கிறது நூறு வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட மொழி தான். அதாவது அந்த மொழிக்கான காலம் அப்படிங்கிறது ஒரு ரெண்டு நூற்றாண்டு தான் இருக்கும். ஏன்னா அதுக்கு முன்னாடி ஹிந்தின்னு ஒரு மொழி கிடையாது. ஒரு மொழிக்கு ஒரு நிலம் இருக்கும். இப்ப தமிழுக்கு தமிழ் நிலம் இருக்கு. நம்ம இந்த மொழியில இப்போ இந்த இனத்துல பிறந்தோம், அந்த மொழியில பிறந்தோம், காலாகாலமா இந்த மண்ணில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்மளோட தாய்மொழி வந்து தமிழ் அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட நாலாயிரம் ஐயாயிரம் ஆண்டுகளாக இந்த மண்ணில் தமிழ் மொழி புழக்கத்தில் இருக்கு. அப்படித்தான் குஜராத்தி இருக்கு, அப்படித்தான் மராத்தி இருக்கு, அப்படித்தான் காஷ்மீரி இருக்கு, அப்படித்தான் அஸ்ஸாமி இருக்கு. அப்படி இருக்கும்போது முக்கியமாக இந்த இந்தி மொழிக்கு எது நிலம்? இந்த கேள்வி திருப்பி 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 இந்தியா முழுக்க கேட்க வேண்டிய கேள்வியா இருக்கு. வெளிப்படையாக ஒரு மாநிலத்தோட முதலமைச்சராக முதலமைச்சரோட அறிக்கையில அந்த வார்த்தையை அவர் கேட்கிறார். பீகாருடைய தாய்மொழி எது? பீகாரி தானே. ஆனா இன்னைக்கு பீகாரி மக்கள் ஏன் ஹிந்தி படிக்கிறாங்க? அவங்க தாய்மொழி எப்படி நூறு வருஷத்துக்குள்ள மாறுச்சுங்கிற கேள்வி அவர் முன்வைக்கிறாரு. அப்ப பீகாரி மக்களுடைய அவங்களுடைய புராதன மொழி, அவங்களுடைய தாய்மொழியான மைதிலி என்னாச்சு? ஒரு காலத்துல அவங்க மைதிலி தான் தாய்மொழியா வச்சிருந்தாங்க. இன்னைக்கு மைதிலி மொழியே இல்லை. மைதிலி மொழியினுடைய இலக்கியங்கள் எங்க, பண்பாடு எங்க, கலாச்சாரம் எங்க, அது சொன்ன பண்டிகைகள் எங்க, எல்லாம் எங்க போச்சு? அதனுடைய கடவுள் வழிபாடு தன்மை என்ன, அதனுடைய மெய்யியல் என்ன, அதனுடைய அறம் என்ன, எதுவுமே இல்லாம போயிருச்சு. அதே மாதிரிதான் ஒவ்வொரு மொழியா, போஜ்பூரி மொழி எங்க? உத்தரப்பிரதேசம்னாவே ஹிந்திங்கிறாங்க. ஆனா உத்தரப்பிரதேசனுடைய உண்மையான தாய்மொழி போஜ்பூரி, அவதி, பந்தல்கொண்டி, பிரஜாபாஷா, கனோஜி, கவாலி, இது மாதிரி பல மொழிகள் உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம் இந்த மாதிரியான மாநிலங்கள்ல இருந்தது. இந்த மொழியின் சிறப்பான இலக்கியங்கள் இருந்தன, சிறப்பான அறக்கருத்துக்கள் இருந்தன, சிறப்பான கடவுள் நம்பிக்கைகள் இருந்தன, சிறப்பான வாழ்வியல் கோட்பாடுகள் இருந்தன. இன்னைக்கு அதெல்லாம் எங்க போனது? ஹிந்திங்கிற ஒரு மொழியை நீங்க கத்துக்கிட்டு அபிஷியலா பரப்புனதுனால இத்தனை மொழி அழிஞ்சு போச்சுன்னு தெளிவாகவே அந்த அறிக்கையில் இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப ஹரியானா, ராஜஸ்தான் மாதிரியான மாநிலங்கள் எல்லாமே அவங்களுடைய சொந்த மொழி மார்வாரி, ராஜஸ்தானி இந்த மொழியை கைவிட்டுட்டு இப்ப ஹிந்திக்கு வந்துட்டாங்க. இப்போ மார்வாரி இலக்கியங்கள், ராஜஸ்தானி இலக்கியங்கள், அந்த அதனுடைய தொன்மை, ஒரு மொழி அப்படிங்கிறது பேசுறதுக்கு மட்டும் கிடையாது. ரெண்டாயிரம் மூணாயிரம் ஆண்டுகளாக, குறைந்தபட்சம் ஒரு நாலாயிரம் ஆண்டுகளாக அந்த மொழியில் வாழ்ந்த மக்கள், அந்த மொழியை பேசிய மக்கள் அதனூடாக ஒரு அறத்தையும் ஒரு பண்பாடையும் ஒரு கலாச்சாரத்தையும் ஒரு அறத்தையும் விதைச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மொழி அழியிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, பண்பாடே சேர்ந்து அழியக்கூடிய விஷயம்னு தெளிவாக முதலமைச்சரோட அறிக்கையில் இருக்கு. இந்த அறிக்கையை பார்த்ததுக்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா பஞ்சாப் முதல்வர் சட்டம் போடுறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாருங்க தமிழ்நாடு எந்த அளவுக்கு மொழி பற்றோடு இருக்காங்க, இனிமேல் பஞ்சாப் மாநிலத்தில் யாராவது படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா கம்பல்சரியா பஞ்சாபி படிச்சாகணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை போடுறாரு. அதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது. ஒருத்தன் வந்து ஹிந்தி இங்கிலீஷ் படிச்சா போதும், அது சிபிஎஸ்சியில் படிக்கலாம், மெட்ரிகுலேஷன்ல படிக்கலாம், ஸ்டேட் போர்டில் படிக்கலாம், எதுல வேணாலும் பஞ்சாப்ல படிக்கலாம். இனி எல்லாம் ஆகாதுப்பா, நீ கண்டிப்பா பஞ்சாபி படிக்கணும்னு சட்டம் போடுறாரு. கர்நாடகா மாநிலத்துல இந்த சட்டம் வருது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா தெலுங்கானால இந்த சட்டம் வருது. தெலுங்கானா முதலமைச்சர் வெளிப்படையாவே பேசுறாரு. இது எல்லாத்தையும் ஒருபடி முன்னாடி போய் கன்னட முதலமைச்சர் வெளிப்படையா என்ன பேசுறாரு அப்படின்னா, அது தனியார் நிறுவனமா இருக்கலாம், இல்ல அரசு நிறுவனமா இருக்கலாம், எல்லாத்துலயும் வந்து கன்னடத்துல பேர் வை அப்படிங்கிறார், அது தனி சட்டத்தை போடு அப்படிங்கிறார். அப்போ கன்னடம் படிக்காம, தெலுங்கு படிக்காம, தமிழ் படிக்காம, பஞ்சாபி படிக்காம நீ ஹிந்தியை மட்டுமே படிச்சன்னா உன் மொழி கலாச்சாரம் பண்பாடு அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறத தீய பத்த வச்சது தமிழ்நாடு. இன்னைக்கு இது ஒட்டுமொத்தமா பரவிக்கிட்டு இருக்கு, வட இந்தியா முழுக்க பரப்புது. இப்ப பஞ்சாப் போயிருக்கு, அடுத்தது பீகார், அடுத்தது ஜார்க்கண்ட்னு எல்லா மாநிலத்திலையும் இது உரையாடலாக நிகழ்த்தப்படும். குறிப்பாக வெஸ்ட் பெங்கால்ல பாத்தீங்கன்னா பெங்காலி ரொம்ப முக்கியமான மொழி. கடந்த ஒரு நூற்றாண்டாக தமிழ்ல எந்த அளவுக்கு இலக்கியங்கள் பேசப்பட்டுச்சோ அதே அளவுக்கான இலக்கியங்கள் பெங்காலிலையும் பேசப்பட்டு இருக்கு. ஆனா அந்த மொழியும் இன்னைக்கு சமஸ்கிருத மயமாகவும் அந்த மொழியும் இன்னைக்கு வந்து இந்தி மயமாகவும் மாறிக்கிட்டு இருக்கிறது அந்த மாநிலம் எச்சரிக்கை பண்றாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு பத்த வச்ச நெருப்பு.
இன்னைக்கு வட இந்தியா முழுக்க பத்திக்கிட்டு இருக்கு, தென்னிந்தியா முழுக்க ஏற்கனவே பத்திருச்சு. அப்போ தென்னிந்திய மொழிகள் எல்லாத்தையும் அழிச்சு ஒழிச்சிடலாம், ஹிந்தியை வச்சு எல்லாத்தையும் காலி பண்ணிடலாம்னு இவங்க நினைச்சதை தமிழ்நாடு முடிச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த ஜக்கி வாசுதேவ் ஆசிரமத்துக்கு வந்து அமித்ஷா வந்தாரு, கம்முன்னு போயிருக்கலாம். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, டீலிமிட்டேஷன்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லா மாநிலத்துக்கும் வந்து குறிப்பாக தென்னிந்திய மாநிலத்துக்கு வந்து எத்தனை எம்பி இருக்காங்களோ அத்தனை எம்பி இருப்பாங்க, குறையெல்லாம் குறையாது, அதிகம் தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பொய்யாக ஒரு ஒரு தப்பான ஸ்டேட்மெண்ட்டை, அதாவது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா உண்மையை பேசுற மாதிரி ஒரு பொய்யை சொல்லிட்டு போயிட்டாரு அமித்ஷா. வசமா மாட்டிக்கிட்டாரு. நேரடியாக ரேவந்த் ரெட்டி கேட்கிறாரு, யாரு? தெலுங்கானாவினுடைய முதலமைச்சர். அது எப்படி நீங்க வந்து டீலிமிட்டேஷன் பண்ணும்போது தொகுதியை மறுவரைவு செய்யும் போது தென்னிந்தியாவுக்கு எப்படி மாநிலங்கள் குறையாம இருக்கும் அப்படின்னு வெளிப்படையா கேட்கிறாரு. இதே கதை தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கூடிய அண்ணாமலை, இந்த வானதி சீனிவாசன், அது மட்டும் இல்லாம இந்த நம்ம முன்னாள் கவர்னர், இவங்க எல்லாரும் இதே கதை தான் பேசுறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல தமிழ்நாட்டுக்கு முப்பத்தொன்பது எம்பி தான், அது வந்து மறுவரையறை செய்யும் போது நாற்பத்தொன்பதா மாறும், ஐம்பதா மாறும், ஐம்பத்தொன்னா மாறும் அப்படின்னு பயங்கரமா கதை பேசுறாங்க. நியாயப்படி தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய சதவீதம், அதாவது பார்லிமெண்ட்ல தமிழ்நாடுனுடைய பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறது seven point two four percentage. மொத்தம் எட்நூத்தி நாற்பத்தெட்டு சீட்டா நீங்க மாத்துனீங்கன்னா இந்த seven point two five percentage அப்படிங்கிறது சிக்ஸ்டி ஒன் பிளஸ். எனக்கு அறுபத்தோரு எம்பி அறுபத்தி ரெண்டு எம்பி வரணும். ஆனா நீ ஐம்பத்தோரு எம்பி தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு எம்பி அதிகமாகுது அப்படின்னு அமித்ஷா ஒரு பொய் பேசுறாரு. அந்த பொய்க்கு ஜால்ரா அடிக்கிறது அண்ணாமலை, அந்த பொய்க்கு ஜால்ரா அடிக்கிறது வானதி சீனிவாசன், அந்த பொய்க்கு ஜால்ரா அடிக்கிறது தமிழிசையா இருக்காங்க. இவங்க அடிக்கக்கூடிய ஜால்ராவை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. நேரடியாகவே தெலுங்கானா மாநிலத்தினுடைய ரேவந்த் ரெட்டியை சொல்றாரு, எதுக்கு அமித்ஷா பொய் பேசுறாரு? அது எப்படி நீங்க தொகுதியை மறு வரைவு பண்ணீங்கன்னா தென்னிந்திய மாநிலத்துக்கு வந்து அதிகமாக கிடைக்கும், ஏன் பொய் பேசுறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. நம்மளும் அதே கேள்விதான் கேட்கிறோம். தென்னிந்திய மாநிலத்தினுடைய மொத்த ரெப்ரசன்டேஷன் அப்படிங்கிறது இருபத்தி நாலு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் மொத்த பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய எம்பியில. அந்த எம்பியில நீங்க இருபத்தி நாலு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் எங்களுக்கு கொடுக்கணும். நீங்க என்ன சொல்றீங்க, எட்நூத்தி நாற்பத்தெட்டா உயர்த்தினதுக்கு பிறகு உங்களுக்கு நூத்தி அறுபத்தி நாலு எம்பி கிடைக்கும் அப்படிங்கிறீங்க. எங்களுக்கு இருநூத்தி பத்து எம்பிக்கு மேல வரணும், அதுதான் ரெப்ரசன்டேஷன். அந்த ரெப்ரசன்டேஷனை கொடுங்க அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு முதல்ல கேட்குது. தமிழ்நாட்டை தொடர்ந்து இன்னைக்கு வந்து தெலுங்கானா, அப்புறம் கர்நாடகா, இன்னி வரப்போற காலத்துல கேரளா, இப்படி எல்லா தென்னிந்திய மாநிலங்களும் இன்னைக்கு ஒன்று சேர்ந்து நின்று மோடி அரசாங்கத்தை நெருக்கக்கூடிய இடத்திற்கு வந்து விட்டார்கள். ஒரு பக்கம் மொழியை அழித்தொழிக்கிறதுக்கான வேலை நடக்குது, அதுக்கு எதிரான போராட்டத்தில் தென்னிந்தியா ஒன்றிணையுது. இன்னொரு பக்கம் தென்னிந்தியாவுக்கான எம்பி ரெப்ரசன்டேஷன், பாராளுமன்றத்தில் நமக்கான எம்பி எண்ணிக்கை குறைக்கிறதுல இந்த மோடி அரசாங்கம் சதி செய்யறாங்க. அதை மையமாக வச்சு ஒரு மிகப்பெரிய கூட்டம் தென்னிந்தியா தனியாக நிற்கிறது. அப்ப தென்னிந்தியா ஒட்டுமொத்தமாக மொழி, கலாச்சாரம், பண்பாடு, அரசியல், எம்பி ரெப்ரசன்டேஷன், பார்லிமெண்ட் டெமோக்ரஸி அப்படின்னு இன்னைக்கு ஒரு அணியில் நிற்க துவங்கி இருக்கிறது.
இது ஒட்டுமொத்தமாக ஒரு அணியில துவங்குறதுக்கு காரணம் தமிழ்நாடும் தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு முதலமைச்சர் விட்ட அறிக்கையும். இது முழுக்க முழுக்க தென்னிந்தியாவின் எதிர்காலம் குறித்தான மிக முக்கியமான நகர்வு. இது மட்டும் இல்லாம இன்னும் மூணு நாட்களுக்குள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து தமிழ்நாட்டில் கூடிய நாற்பத்தஞ்சு கட்சிகளையும் ஒன்றா கூப்பிட்டு உட்கார்ந்து இந்த எம்பி ரெப்ரசன்டேஷன், இந்த மொழி திணிப்பு குறித்து மிக முக்கியமான முடிவு எடுக்க போறாங்க. இது ரொம்ப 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 வரவேற்கத்தக்க விஷயம். தமிழ்நாட்டில் கூடிய கட்சிகள் எல்லா சித்தாந்தத்தையும் ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு எம்பி பதவி பறிபோக போகுது, அந்த எம்பி பதவியை காப்பாத்துறதுக்கு நாம் எல்லாரும் ஒரு அணியில் திரளணும் அப்படிங்கிறது நியாயமான ஒரு கோரிக்கை. யார் யாரெல்லாம் இந்த கூட்டத்துக்கு வராம தமிழ்நாட்டினுடைய நியாயமான உரிமையை பறிக்கும் போது கூட நிற்காம இருக்காங்களோ அவங்கெல்லாம் இந்த இனத்தின் துரோகிகள். நாம் ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் வந்து நிற்கிறோம். இந்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் நம்மளுடைய எம்பி பதவியை காலி பண்ணது தென்னிந்தியாவையே காலி பண்ணக்கூடிய இடத்துக்கு வரும்போது இன்று தமிழ்நாடு ஒன்றாக நின்று ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஜனநாயகத்தை கற்றுக் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கு. இந்த சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலமும் இன்னைக்கு தமிழ்நாடோடு கைகோர்க்கிறார்கள். ஏன்னா தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய மாநிலம், தமிழ்நாட்டுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கு, இங்க ஒரு மிகப்பெரிய மொழி ஆற்றல் இருக்கு. தென்னிந்திய மொழிகளுக்கெல்லாம் தாய் தமிழ். தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்தில் இருக்கவங்க தெலுங்கு பேசலாம், மலையாளம் பேசலாம், இல்லை கன்னடம் பேசலாம், அந்தந்த மாநிலம் எது வேணாலும் பேசலாம். அந்த மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழ். இன்னைக்கு தமிழ் மொழியை மையமாக வைத்து எல்லோரும் ஒரு அணியாக திரண்டு நிற்கிறார்கள். இந்த புரட்சி அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டு அரசியல மட்டும் கிடையாது, இந்திய அரசியலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். இவ்வளவு முக்கியமான இந்த நேரத்துல நாங்க வந்து ஒன்னா நிற்க மாட்டோம், எங்களுக்கு சித்தாந்த வேறுபாடு இருக்கு, எங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை இருக்குன்னு யாராவது கதை கட்டுறாங்க அப்படின்னா அவங்க தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் இனத்துக்கும் தமிழ் நிலத்துக்கும் தென்னிந்திய மக்களுக்கும் திராவிட மொழிகளுக்கும் திராவிட நிலப்பரப்புக்கும் மிகப்பெரிய துரோகத்தை செய்ய போறாங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ மோடி அரசாங்கம் பண்ணக்கூடிய இந்த துரோகத்தை நேரடியாகவே தமிழ்நாடு அரசு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையை மையமாக வச்சு மோடி, அமித்ஷா எல்லாம் நேரடியாகவே டெல்லியில உட்கார்ந்து சில உரையாடல்கள் நிகழ்த்தினதாக பல பத்திரிகை செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இது ஒரு கடைசி அட்டம்ப்ட். இந்த நேரத்துல வந்து எப்படியாவது தென்னிந்திய மாநிலத்துக்குள்ள நம்ம இந்திய கொண்டு திணிச்சிடணும் அப்படின்னு மோடி அரசாங்கமும் அமித்ஷாவும் பயங்கரமான அஜெண்டாவை போட்டாங்க. அந்த அஜெண்டாவை இன்னைக்கு தூக்கி எறிஞ்சிருக்கு தென்னிந்தியா. இந்த நேரத்துல நாம வந்து இந்த ஸ்ட்ரெஸ் பண்ணி இந்த இந்தியை திணிக்கலாமா வேண்டாமா, இந்த நேரத்தை விட்டா திருப்பி நாம இந்தியை திணிக்கவே முடியாது அப்படிங்கிற இடத்துல மோடி அரசாங்கம் நினைச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இப்படி இந்திய திணிச்சா ஒட்டுமொத்தமாக தென்னிந்தியா ஒரு அணியா மாறுச்சுன்னா இந்திய ஜனநாயகத்துக்கே ஆபத்தானது, இந்தியா அப்படிங்கிற ஒரு நாட்டுக்கே ஆபத்தானது அப்படிங்கிறது குறித்து ஒரு மிகப்பெரிய விவாதம், மிகப்பெரிய கதறல் டெல்லியில போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. இந்தியா அப்படிங்கிற நாடு, இந்தியா அப்படிங்கிற ஒரு பாராளுமன்ற ஜனநாயகம், இந்தியா அப்படிங்கக்கூடிய பன்முகத்தன்மை கொண்ட கலாச்சார பண்பாடு, மொழி, இது எல்லாம் ஒன்றாக இருக்கணும், பத்திரமா இருக்கணும், பாதுகாக்கப்படணும் அப்படின்னா இந்த நாட்டில் அந்தந்த மாநிலத்துக்கு அந்தந்த மாநிலத்தினுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படணும். தமிழ்நாட்டுக்கு தமிழ் மொழியும் தமிழ் கலாச்சாரம் பண்பாடும் மக்களும் பாதுகாக்கப்பட்டாதான் இந்தியா வளம் பெறும். அதே மாதிரி பீகார் மொழியாக இருந்தாலும் சரி, அது மாதிரி மராத்தியா இருந்தாலும் சரி, காஷ்மீரியா இருந்தாலும் சரி, எல்லா மொழிகளும் எல்லா மாநிலங்களும் அந்தந்த மொழி அந்தந்த இனம் கலாச்சார பண்பாடு பாதுகாக்கப்பட்டா தான் இந்தியா இருக்கும். மணிப்பூர் கலாச்சாரம் இல்லாம, மராத்தி கலாச்சாரம் இல்லாம, காஷ்மீர் கலாச்சாரம் இல்லாம, தமிழ் கலாச்சாரம் இல்லாம இந்திய கலாச்சாரம் என்று ஒன்று இருக்கிறதா? அப்ப தமிழ்நாடு கலாச்சாரம் இல்லாம, ஒவ்வொரு மாநிலத்தினுடைய கலாச்சாரம் இல்லாம இந்தியாவுக்குன்னு ஒரு பொது கலாச்சாரம் இருக்கு அப்படின்னா அது யாருடைய கலாச்சாரம்? எந்த கலாச்சாரம்? ஹிந்தி சமஸ்கிருதத்தினுடைய கலாச்சாரமா? ஹிந்தி சமஸ்கிருத கலாச்சாரம் அப்படிங்கிறது தமிழர்களுடைய கலாச்சாரம் கிடையாது. அது மராத்திகள் கலாச்சாரம் அல்ல, அது மத்திய பிரதேஷ் கலாச்சாரம் அல்ல, மணிப்பூர் கலாச்சாரம் அல்ல, அது காஷ்மீர் கலாச்சாரம் அல்ல. அப்படிங்கும்போது அது யாருடைய கலாச்சாரம்? அது ஆர் எஸ் எஸ் இந்துத்துவா பார்ப்பனியத்தினுடைய கலாச்சாரம். அப்போ ஒட்டுமொத்தமாக ஆர் எஸ் எஸ் இந்துத்துவாவினுடைய பார்ப்பனியனுடைய கலாச்சாரத்தை இந்திய கலாச்சாரமாக மாற்ற இவர்கள் முயற்சிக்கிறார்கள். அந்த முயற்சிக்கான எதிர்வினை தான் இப்ப நடந்திருக்கு. அப்ப இன்னைக்கு நடந்துட்டு சண்டை அப்படிங்கிறது சாதாரண சண்டை அல்ல. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இந்த தமிழ் இனம் தொடர்ச்சியாக இதை எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கு. சங்க இலக்கிய காலகட்டத்தினுடைய வாழ்வியலா இருக்கட்டும், இல்ல காப்பிய காலத்தினுடைய அறமா இருக்கட்டும், இல்ல பக்தி இலக்கியத்தினுடைய மெய்யியலா இருக்கட்டும், இல்ல இப்ப மாடர்ன் டெமோக்ரஸியில் இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்களா இருக்கட்டும், தொடர்ச்சியாக இந்த ஆரிய சனாதன பார்ப்பனிய எதிர்ப்பை இந்த மண்ணில் தொடர்ச்சியாக நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார்கள். அதனுடைய இறுதிக்கட்ட யுத்தம் அப்படிங்கிறது இப்ப துவங்கி இருக்கு. தமிழ்நாட்டில் மூன்றாம் மொழி போர் துவங்கி இருக்கு அப்படின்னு தான் நம்ம வெளிப்படையா சொல்றோம். இந்த மொழி போராட்டத்தில், இந்த மொழி உரிமையில் தென்னிந்தியாவோடு நாம் எல்லாம் ஒன்றாக நின்று இந்த போராட்டத்தை மோடி அரசாங்கத்துக்கு எதிராகவும் சனாதன சக்திகளுக்கு எதிராகவும் நாம் நிகழ்த்தி ஆக வேண்டிய தருணத்தில் இருக்கிறோம். அதனால் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அறைகூவலை ஏற்று எல்லாரும் ஒன்னா நின்று போராட வேண்டிய சூழல் நமக்கு வந்திருக்கு.